Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
கரூர் மாவட்டத்திலிருந்து கலக்க வந்திருக்கும் ஜோதிட கலையரசி எஸ் பாக்கியலட்சுமி அவர்கள் இப்பொழுது சொற்பொழிவாற்ற இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தை கேட்டு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு டைமும் கை தட்டிகிட்டே இருந்தால் எல்லோரும் தூக்கமும் ஓடிடும். சும்மா அமைதியாகவே இருந்தீங்கன்னா அது ஒன்றும் வேலைக்காகாது. ஏன்னா அங்கே வந்திருக்கிற மேடை வந்து எங்களுக்கு பயன்படுற மாதிரி உங்களுக்கும் பயன்படணும். இதே மேடைக்கு நாளைக்கு நீங்களும் வருவீங்க. வரும்போது தான் அதனுடைய அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நீங்கள் அங்கே இருக்கவங்க அங்கேயே இருக்க போகிறதில்ல, இங்கே வருவீங்க. நானும் அங்கே தான் இருந்தேன். 6 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே கடைசி சீட்டில் உட்காந்துருந்தேன். அப்புறம் அப்படி இப்படி நெளிஞ்சு கிழிஞ்சு பூந்து இங்கே மேலே வந்து உட்காந்துட்டேன் நான். அதுக்கு நம்மளுடைய பயிற்சியும் முயற்சியும் நம்மளுடைய இறை அனுகிரகமும் குருவனுடைய ஆசீர்வாதமும் நம்ம செஞ்ச தானம் தர்மம் புண்ணியம் அத்தனையும் சேர்ந்து தான் நம்மளை வந்து உயர்த்தி இருக்குது. அப்போ உயர்ந்திருக்கிறோம். அந்த இதில் வந்து இப்போ அவங்க பேச வந்திருக்காங்க. அவங்க பேசும்போது அதில் எந்த ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு கை தட்டுங்க. ஒரு 5-6 முறையாவது கை தட்டினா தான் அவங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ஒரு நெருடலான ஒரு பாயிண்ட் இருந்ததுன்னா உடனே கை தட்டுங்க. தயவுசெய்து யாரும் பேசாதீங்க. ஹலோ, யாரும் பேசக்கூடாது. மேடையிலேருந்து எல்லாரும் everybody don't speak any other person. கரெக்டுங்களா? பேசுனீங்கன்னா அப்போ நான் பேச மாட்டேன், நான் வெளியில் கிளம்பிடுவேன். இப்போ நான் பேசுனதை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு திண்டுக்கல்லேருந்து ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நேரில் வந்த மாதிரியே வந்தார். உத்தராட்ச கோட்டை மாலை மட்டும் 33 மாலை கழுத்தில் போட்டிருந்தார். நெத்தியில் பட்டை போட்டிருந்தார். அவரை பார்த்தா உங்ககிட்ட இந்த எங்கள் ஊரே ஆசீர்வாதம் வாங்கணும், நீ எதுங்க ஐயா என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீ சொன்னது ஒரே ஒரு வார்த்தை பொரிய கலக்கிடுச்சியா, உடனே கார் எடுத்துகிட்டு உன்னை வந்து பார்த்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் வந்து 3 டைம் ஒரே நாளையில் 20 நிமிஷத்துக்குள்ளார 3 டைம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். அப்போ என்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு அவர் புரிஞ்சிருக்கிறார். சரிங்களா? அதனால் வந்து யாரும் தயவுசெய்து ஒருத்தர் ஒருத்தர் பேசாதீங்க. பேசாமல் சொல்கிறத கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா அவங்க பேசுனது வந்து சோடையாக போயிடும். அவங்களுக்கு மேடை கொடுத்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் இங்கே பல விதமான வேலைகளை விட்டுட்டு கெடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கிறது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் பேசும்போது நல்ல வார்த்தைகள் வந்துச்சுன்னா உடனே கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்கள். நான் காலையிலேருந்து மைக்கை பிடிச்சா தான் சரி வர மாட்டேங்குது.
ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. முழுமுதற் கடவுளான விநாயகர் பாதம் போற்றி, என் தாய் தந்தையரின் பாதம் போற்றி, என் குருநாதராகிய சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களின் பாதம் போற்றி, ஜோதிடத்திற்கெல்லாம் குருவாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் போற்றி.
அதாவது நம்ம காலபுருஷ தத்துவப்படி 12 ராசி இருக்குது, 12 லக்கணமும் இருக்குது. அதில் முதல் பாதம்னு முதலாம் வீடு என்று சொல்லி 12 வீடுகள் இருக்காங்க. 12 வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்காங்க. அப்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ அந்த பாவக அதிபதி வந்து 1, 5, 9க்குரியவர்கள் சாரம் பெற்று திசை நடத்தும் போது இவங்க பூர்வ புண்ணியம் மூலயமா, அதாவது இவங்க அப்பா செஞ்ச புண்ணியம், அவங்க தாத்தா செஞ்ச புண்ணியம், இவங்க முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் அனைத்தும் சேர்ந்து இவங்களுடைய தானம் தர்மம் அனைத்தும் சேர்ந்து இந்த ஜென்மத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து இறுதி காலம் வரையுமே எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் பேர் புகழ் அந்தஸ்து அனைத்துமே இவங்களுக்கு இயல்பாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். 1, 5, 9க்குரியவர்கள் சாரம்ங்கிறது அவ்வளோ பெரிய பெரிய ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு சாரம்னு நம்ம சொல்லலாம். அதே போல் 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதிகளுடைய சாரம் வாங்கியிருக்கும் போது இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அந்த குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்களோட சொந்த முயற்சியால் அவங்களோட சொந்த முயற்சியால் படிப்படியாக முன்னேறி அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே, வீடு, வண்டி, வாகனங்கள் அனைத்துமே இவங்களே முயற்சி பண்ணி சம்பாரித்து அவங்க இந்த பிரபஞ்சத்தில் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது 3, 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய இந்த மறைவு ஸ்தானங்களில் உள்ள சார அதிபதிகள் வாங்கியிருந்தாலும், மாரகாதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும், பாதகாதிபதி சாரங்கள் வாங்கியிருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளையும் தடை தாமதங்களையும் அசிங்கம் அவமானங்களையும் பட்டு தான் அவங்க வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பாவகத்தை மட்டும் எடுத்து பேசலாம். அதாவது எட்டாம் பாவகத்தின் அதிபதியோட சாரம் ஒருத்தர் வாங்கினா அந்த அவர் வந்து என்ன மாதிரியான இடர்பாடுகளை வந்து சந்திப்பாருன்னு நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி நம்ம முதல் வீடான மேச லக்னத்தையே எடுத்துக்குவோம். இப்போ மேச லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவர் எப்படி இருப்பார்? ரொம்ப கஷ்டப்படணும், அடி வாங்கணும், திட்டு வாங்கணும், அசிங்கம் அவமானங்கள். இவங்க வாழ்நாளில் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு என்றாவது ஒரு நாள் வந்து அதில் போய் கை கட்டி வாய் பொத்தி 4 பேர்த்துக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக அவருக்கு வரும்னு நம்ம சொல்லணும். அப்போ வந்து இவர் வந்து எங்கே போனாலுமே முட்டி மோதி தான் இருக்கணும். இந்த பிறவியை வந்து கஷ்டத்தை இஷ்டமாக அனுபவித்து வாழக்கூடிய வாழ்க்கையை தான் அவர் வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த மேச லக்னத்துக்கு 2, 2 7 கூடியவர் வந்து சுக்கிர பகவான். அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது அவர் வந்து குடும்பம் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகும்னு சொல்லலாம். பொருளாதார தடைகள் ஏற்படும்னு சொல்லலாம். இவருடைய வாக்கு வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காத வண்ணம் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இவர் பேசுறது எல்லாமே வந்து எடக்கு முடக்காதான் பேசுவாருன்னு சொல்லலாம். தாம் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவரோட பேச்சு வந்து வாதத்தை தான் ஏற்படுத்தும். மற்றவங்களுக்கு வந்து அவரோட பேச்சு வந்து கோபத்தையும் பிடிக்காத வண்ணம் தான் அவரோட பேச்சு இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அவரோட ஆரம்ப கல்விகள் தடைப்பட்டு போகும்னு சொல்லலாம். மொத்தத்தில் 2ஆம் இடங்கிறது உணவு, அதில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு அதுதான். அப்போ வந்து அந்த நம்ம தேவையில்லாததை சாப்பிட்டு ஒரு ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய சூழ்நிலைகள், நம்ம வாக்குனால பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த 2ஆம் பாவ அதிபதி வந்து 8ஆம் பாவ அதிபதி சாரம் வாங்கும்போது ஏற்படும்னு நம்ம சொல்லலாம். அப்போ 3ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து 8ஆம் அதிபதி சாரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 சாரத்தில் எந்த சாரம் வாங்கினாலும் சரி, 3 சாரத்தில் எந்த சாரம் வாங்கினாலும் அவர் வந்து 8ஆம் அதிபதி சாரம் வாங்கினதாக தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அவர் எடுக்கும்போது இவருடைய கம்யூனிகேஷன், 3ஆம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷன் வந்து தடைபடும்னு சொல்லலாம். திரேகஸ்தானம் இல்லைங்களா 3ஆம் இடம். அப்போ வந்து திரேகத்தில் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அடிபட்டு வெட்டுக்காயம், தழும்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்னு சொல்லலாம். இவருக்கும் இவரோட இளைய சகோதரருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். இவரோடைய இளைய சகோதரன் வந்து இவருக்கு உதவியாக இருக்க மாட்டார். இளைய சகோதரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் இவருக்கும் அவருக்கும் ஏட்டிக்கு போட்டி எடக்கு முடக்காதான் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ வந்து 3ஆம் இடம் அனைத்துமே இவருக்கு வந்து பிரச்சனைகளை தான் கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்போ 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து 8க்குரியவர் சாரம் வாங்கும்போது, அதே மிருகசீடம், அவிட்டம், சித்திரை இவங்க சாரம் வாங்கும் பொழுது இவர் வந்து சொந்த வீடு இவருக்கு அமையவே அமையாதுன்னு சொல்லலாம். அதே மீறி சொந்த வீடு அமைஞ்சதுனாக்கா அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள் வரும். வீடு வந்து அடிக்கடி இடித்து கட்டக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவரோட வீட்டு பத்திரம் வந்து இவர் கையில் இருக்கவே இருக்காது. யாராவது பணம் அடமானம் வச்சு அந்த வீட்டை மீட்க முடியாத அளவுக்கு கூட போகும்னு சொல்லலாம். அப்புறம் வண்டி வாகனங்கள் வந்து வாங்க முடியாது. அது அப்படியே வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் ஆக்சிடெண்ட் ஆயிரும். பழைய வண்டி வாகனத்தை வச்சுக்கிட்டு தான் இவர் சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 4ஆம் பாவ காரத்துவம் அனைத்துமே இவருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். இவரோட அம்மாவுக்கும் இவருக்குமே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அம்மாவே இவருக்கு வந்து எகென்ஸ்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்போது இந்த 4ஆம் பாவகம் அனைத்துமே வந்து இவருக்கு சிறப்பாக செயல்படாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ 5ஆம் பாவகம் சொல்லக்கூடிய சிம்ம ராசி வருதுங்களா, அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். அந்த சூரிய பகவான் வந்து இந்த 8க்குரியவர் சாரம் வாங்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னாக்கா, குலதெய்வம் கோயிலுக்கு வந்து இவங்களால போகவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு கிளம்புனாக்கா ஏதாவது ஒரு தீட்டு தொடங்கல் ஆகிடும். யாரோ ஒருத்தர் அந்த நேரத்தில் இறந்து போயிடுவாங்க. இல்லைனாக்கா அங்கே கோயிலுக்கு போய் அங்கே ஏதாவது சண்டை, பங்காளிங்களுக்குள்ள சண்டை வந்து நிறைய கோயில்கள் வந்து சாமி கும்பிடாம நின்று போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இங்கே ஏற்படும்னு சொல்லலாம். குலதெய்வ கோவிலை வந்து இடிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்னு சொல்லலாம். 5ங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள், ஆசை பாசங்கள் எண்ணங்கள் இல்லைங்களா? நம்ம நினைக்கக்கூடிய எதுவுமே நடக்காது. அதாவது நடக்காதுனாக்கா ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் அது நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அப்போ நம்மளோட எண்ணங்கள் பிரதிபலிக்காதுன்னு சொல்லலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும்னு சொல்லலாம். 5ங்கிறது கர்ப்பப்பை இல்லைங்களா? அப்போ 8ங்கிறது ஒரு ஆக்சிடென்ட், சிதையக்கூடியது. ஒரு பெண்களாக இருந்துச்சுனாக்கா ஒரு கருச்சிதைவை ஏற்படுத்தும்னு கூட சொல்லலாம். அப்போ 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது ஒரு பெண்ணாக இருந்து தகுதியான வயசாக இருந்துச்சுனாக்கா கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அது ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த சிதைவை, ஒரு அழகாக இருக்கிற ஒரு பொருளை சிதைக்கிறது தான் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த 5ஆம் இடத்துக்கு வந்து 8ஆம் அதிபதி அந்த சிதைவை ஏற்படுத்துவாருன்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து 8ஆம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, 6ங்கிறது நோய் நொடி, எதிரி ஸ்தானம், கடன் ஸ்தானம் இல்லைங்களா? கடனால் இவர் பாதிக்கப்படலாம். பத்தாவதுக்கு இதில் தான் புதையல் யோகங்கள் இருக்குன்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். 6ங்கிறது அடிவயிறு சம்மந்தப்பட்ட பகுதிங்கிறனால அடி வயிற்றுல இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அடி வயிற்றுல கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படும்னு சொல்லலாம். இப்போ 6ஆம் அதிபதியோட லக்னாதிபதி சேரும் பொழுது அதாவது ஸ்கின் டிசீஸ் வரும்னு சொல்லலாம். அதாவது தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இதெல்லாம் வரும்னு சொல்லலாம். இப்போ 7ஆம் அதிபதியை எடுத்துக்குவோம். இப்போ 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இந்த குடும்பம் இவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதே பெரிய தத்துக்கொப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் நடக்காது. அப்படியே கல்யாணம் நடந்தாலும் 7க்கு அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கி அவர் ஒரு நீசமாயிட்டாலோ இல்லை அவர் வந்து பாவகிரகங்களோட சேர்ந்துட்டாலோ முதல் தாரம் நிற்காது அப்படின்னு சொல்லுங்க. அது கரெக்டாக இருக்கும். 7க்கு அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினாக்கா திருமண வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். வெளி உலகத்துக்கு வேணால் அவங்க கணவன் மனைவியாக இருக்கலாமே தவிர மனசளவில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு புரிதல் இருக்காது, அன்பு பாசங்கள் இருக்காது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி நட்பு வட்டாரங்களும் ஏழு தான் இல்லைங்களா? நமக்கு வரக்கூடிய நட்புகளால் நமக்கு அவங்க வந்து கூடவே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய நட்புகள் தான் கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே போல் கூட்டு தொழில் வந்து 7க்கு அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கினவங்க யாருமே கூட்டு தொழில் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு அது அவங்க மூலியமாக பிரச்சனைகள் தான் வரும். உங்களுடைய பணத்தை அவங்க சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. உங்களை அவங்க ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதே போல் 8ஆம் அதிபதி சாரமே வாங்கினாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி இருக்கும்? 8ங்கிறதே வழக்கு, விபத்து எல்லாமே இருக்குது. அதில் வந்து ஆயுள் ஸ்தானமும் அதுதான். அப்படி இருக்கும் பொழுது வழக்குகள்லையும் விபத்துகளையும் கண்டங்களையும் வந்து இவர் வந்து தப்பிச்சு வரலாம். எப்படி தப்பிச்சு வரலாம் இந்த இடத்துல மட்டும் சொல்கிறோன்னாக்கா, இவர் வந்து 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய லக்ன கோணத்தில் வந்து அதே செவ்வாய் பகவான் தான் வராரு. அப்போது அது வந்து அவருடைய சாரமே லக்ன கோண சாரம் வாங்கும் பொழுது அந்த வழக்குகள் வந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பு இவருக்கு வரும்.
கண்டங்கள் வந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு வரக்கூடிய சூழ்நிலைகள் இவருக்கு கிடைச்சிரும். அப்போ வந்து எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று வருவார். அதாவது கீழே விழுந்தாலும் அந்த விழுந்த தடம் தெரியாத அளவுக்கு எந்திரிச்சு வந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ 9ஆம் பாவாதிபதி 8ஆம் பாவாதிபதி சாரம் வாங்கினாருனாக்க இவங்களுக்கு வந்து குருவின் அருள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வந்து 9ங்கிறது குருவின் அருள், குருவின் அருள் கிடைக்காதுன்னு சொல்லலாம். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் மங்கி போகும்னு சொல்லலாம். என்றாவது ஒரு நாள் வந்து இவங்களோட பேர் புகழுக்கு ஒரு இழுக்கு வந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவருடைய தந்தையால் இவங்களுக்கு எந்த ஒரு அனுகூலமும் இருக்காது. தந்தைக்கும் இவருக்கும் ஒரு ஏட்டிக்கு போட்டி எடக்கு முடக்காதான் இருக்கும்னு சொல்லலாம். அவரே இவருக்கு எகெயின்ஸ்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போ 9ங்கிறது தீர்த்த யாத்திரைகள் இல்லைங்களா? தீர்த்த யாத்திரைகள் போகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கிறதுல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்களெல்லாம் இவங்களால போகவே முடியாது. அப்படியே போனாலுமே அதுக்கு நிறைய பணங்களை கொடுத்து அந்த பண விரயம்தான் ஆகுமே தவிர அதில் இவங்க வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ 9ஆம் அதிபதி வந்து 8ஆம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அருள் ஆசிகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 10ஆம் அதிபதியை நம்ம இப்போ எடுத்துக்குவோம். இப்போ 10ஆம் அதிபதி வந்து 8க்கு அதிபதி சாரம் வாங்கிட்டாருன்னா என்ன ஆகும்னாக்கா இவருக்கு சொந்த தொழில் அமையவே அமையாது. அப்படியே சொந்த தொழில் அமைஞ்சுது அப்படின்னாலுமே அதில் வந்து இவருக்கு லாஸ் தான் ஆகும். சொந்த தொழில் இவர் செய்யவே கூடாது. 10க்கு அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கினாக்கா சொந்த தொழில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாக்கா அதில் வந்து இவர் காசு பணத்தை விரயம் பண்ணி அதில் லாஸ் ஆகி தான் வருவாருன்னு சொல்லலாம். அதே போல் ஒரு வேலைக்கே போனாலும் அங்கே போய் இவரோட விவண்டாவாதமான பேச்சால் இவர் வந்து அவங்கள தான் குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டு சம்பளம் கூட வாங்காமல் பாதியில் ஒரு சிலர் வந்துருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த 10ஆம் அதிபதி வந்து 8க்கு அதிபதி சாரம் வாங்கும் பொழுது அந்த மாதிரி பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். இப்போ 11ஆம் அதிபதி எடுத்துக்குவோம். 11ஆம் அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இவங்களுக்கு மூத்த சகோதரரால் வந்து பிரச்சனைகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபங்கள் கிடைக்காதுன்னு சொல்லலாம். தங்களுடைய பணம் வந்து விரயமாகும். ஆனால் அவங்களுக்கு வந்து லாபம் எதுவும் கிடைக்காது. இப்போ இருக்கிற பணமெல்லாம் விரயமாக போயிடும்னு சொல்லலாம். 11ங்கிறது அத்தை வர்க்கம் இல்லைங்களா? அத்தை வர்க்கமும் இவங்களுக்கு பழுதுபட்டு தான் நிற்கும். அத்தையால் இவங்களுக்கு எந்த ஒரு அனுகூலமும் இவருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் அம்மாவுக்கு இந்த இடம் வந்து மாங்கல்ய, அவங்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானமாக வருது இல்லைங்களா? ஆயுள் ஸ்தானமாக வரனால அவங்களுக்கு இதனால பிரச்சனைகள் வரும். அம்மாவுக்கு மாங்கல்யம் அவங்களுக்கு வந்து பழுதுபடும் அந்த சூழ்நிலையில் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போ வந்து 11ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் 8க்கு அதிபதி சாரம் வாங்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்காது.
இருக்கக்கூடிய லாபங்கள் அனைத்துமே வந்து நட்டத்தில் தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 12ஆம் அதிபதியை இப்போ நம்ம எடுத்துக்குவோம். 12ஆம் அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வாங்கும் பொழுது இவருக்கு நிம்மதியான தூக்கமே இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா 12ங்கிறது அயன சயன போகஸ்தானம் இல்லைங்களா? நிம்மதியான தூக்கம் இருக்காது. வெளியூர் வெளிநாட்டுக்கு இவர் போக முடியாது. அப்படியே போனாலும் அவருக்கு அதில் பிரச்சனைகள் தான் வரும். அதே மாதிரி 12ங்கிறது சேமிப்பு ஸ்தானம். இவருக்கு எந்த விதத்துலையும் சேமிப்பே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து 12ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு சேமிப்புகள் அங்கே வந்து சேர்ந்துருக்கும். அது விரயஸ்தானம்னு சொல்கிறாங்க. விரயங்கள் நல்ல விரயமாகுதா இல்லை கெட்ட விரயமாகுதா அப்படிங்கிறது வந்து 12ஆம் அதிபதி நல்லா இருக்கும் பொழுது தான் அதை நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். அப்போ வந்து 12ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்து 5, 9க்குரியவர் சாரம் வாங்கியிருந்தா நம்ம எவ்வளோ ஒரு ரூபா போட்டோம்னா அது ஒரு 10 ரூபா 100 ரூபாயாக எடுக்கலாம். அதே போல் 8க்கு அதிபதி சாரம் வாங்கும்போது என்ன ஆகும், அவர் போடுற அனைத்துமே இப்போ 10 ரூபா நமக்கு வருதுனாக்கா 20 ரூபா நம்ம செலவு பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அதில் வந்து இன்னும் ஒரு 10 ரூபா வந்து கடனில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து விரயங்கள் அதிகமாகும். ஆனால் சேமிப்புகள் இவருக்கு இருக்காது. அயன சயனம் போகம் வந்து தடைபட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 12 லக்கணங்களுக்குமே வந்து லக்கண அந்த பாவக அதிபதிகள் 8க்கு அதிபதி சாரம் வாங்கவே கூடாது. இப்போ 6க்கு அதிபதி சாரம் வாங்கினா கூட அது ஒரு பரிகாரமாக வந்து செயல்படலாம். ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுதுனாக்கா ஆஸ்பத்திரியில் போய் ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் அது 2 நாளில் சரியாக போயிடும். ஆனால் 8க்கு அதிபதி சாரம் வாங்கினா என்ன ஆகும்னாக்கா அது ரொம்ப நாள் நீடிச்சிட்டே இருக்கும். ப்ளஸ் அது கத்தி வச்சு அந்த இடத்த ரிமூவ் பண்ணுற அளவுக்கு அது கொடுமையான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். அப்போ வந்து எந்த பாவக அதிபதியும் 8க்கு அதிபதி சாரம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவின் நிருபனரும் தலைவருமான திரு ரவி ஜெயக்குமார் அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இப்போ வந்து பாக்கியலட்சுமி மாமா சிறப்பாக ஒரு சொற்பொழிவாற்றிருக்காங்க. என்ன விஷயம்னா தெளிவாக புரிஞ்சிக்க வருதுன்னா, 12 லக்கணம் இருக்குது. அந்த லக்கணத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் அதுக்கு 12 பாவகம் வரும். அந்த 12 பாவக அதிபதிகள் 8க்கு அதிபதி சாரம் வாங்கினா என்ன, 1, 5, 9 குறியுடைய சாரம் வாங்கினா என்ன அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 12 லக்கணத்துக்கு ஒரு 4ஆம் பாவக அதிபதி 5, 9 குரிய சாரம் பெற்றாங்கன்னா வீடு வாகனங்கள் அவங்களுக்கு சிரமப்படாமல் கிடைக்கும், அல்லது முன்னோர்களாலேயே கட்டி வச்ச வீட்டிலும் குடியிருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அது சரியாக தான் வருது நடைமுறையில். அதே அந்த 4ஆம் பாவக அதிபதி 8க்கு அதிபதி சாரம் வரும்போது போராடி தான் ஒன்று வாங்கணும், அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல கூட சில சட்ட சிக்கல்கள்லாம் தாண்டி தான் வரணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அருமையான பலன்களை சொன்ன அந்த எஸ் பாக்கியலட்சுமி அவர்களுக்கு ஜோரான கைகள் தட்டுகள் கொடுத்து கௌரவிக்கணும். அதோடு வந்து எஸ் அஞ்சுதம் அம்மா அவர்கள் வந்து அவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். நேராக போட்டால் போகிறோம்.